என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சாயண்ணா நான் பாபாவோட பேசணும், நீங்கள் பாபாவோட எப்படி பேசுகிறீங்களோ எனக்கு அந்த வழிமுறைகளை சொல்லிக் கொடுங்க. நான் எல்லாருக்கும் ஒரே பதில், பாபா என்னோடு மட்டுமல்ல, யார் ஒருவர் பாபாவோடு பேசணும்னு விரும்புகிறாங்களோ அவர்களோடு பேசக்கூடியவர் நமது சத்குரு. ஏன்னா பாபா உண்மையானவர், உண்மையின் சுரூபமானவர். அவரை நீங்கள் பேசணும்னு நினச்சா ஆத்மாத்மா நீங்கள் அவர் கூட பேச ஆரம்பிச்சிங்கன்னா பாபா உங்கள் கூட பேசுவார். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, பாபா உண்மையானவர். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டால் பாபா நம்ம கூட பேசுறதுக்கு தயாராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உனக்கு சேவகனாக சேவை செய்யவே வந்திருக்கிறேன்னார். அதாவது நமக்கு வேலை செய்வதற்காக வேலைக்காரனாக உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னவர். அப்பேற்பட்டவர் நம்மோடு பேசுவதற்காக தயங்குவார். ஆனால் நாம் அவரோடு பேசுவதற்குத்தான் தயாராக இல்லாமல் தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம். இப்போ பாபாவோடு பேசுவது எப்படி? அது எப்படி பேச முடியும்? முதலில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பாபாவோடு நாம் பேசுவதற்கு தயாராக வேண்டும் என்றால் அது எந்த நேரமாக என்றால் அதிகாலை நேரம். எல்லா நேரங்களிலும் பாபா பேசுவதை நாம் கேட்க முடியும். ஆனால் அதற்கான சில முயற்சிகள் எடுத்து அதில் நீங்கள் வெற்றி பெறும் பொழுதுதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். எல்லா நேரங்களிலும் நாம் அவரோடு பேச முடியும். ஆனால் முதல் முதலாக நான் பாபாவோடு பேச வேண்டும், அவர் பேசுவதை நான் கேட்க வேண்டும், நான் பேசுவதை அவர் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது அது அதிகாலை நேரம்தான் சிறந்த நேரம். காரணம், அந்த நேரம் மிகவும் அமைதியாக இருக்கும். உண்மையில் மிக அமைதியாக இருக்கும். இந்த அமைதியான நேரத்தில் தான் நான் பேசுவதை பாபா கேட்பார், இரண்டாவது அவர் பேசுவதை நாம் கேட்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு அதிகாலை நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது நான் அதிகபட்சமாக அஞ்சிலிருந்து ஆறு மணிக்குள் செய்தால் இன்னும் சிறந்தது. ஏன்னா அதுபோல் இது பாபா கூட பேசணும் என்றால் எழுந்து குளிச்சுட்டு உக்காந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த தூக்க நிலை இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த காலையில் எழுந்துக்கும் தூக்கத்தோடு உட்காரக்கூடாது. அந்த பிரிஸ்டாக எழுந்துக்கணும். எழுந்துக்கணும், பாபாவோட நான் பேச போகிறேன் இன்றைக்கி, பாபா என் கூட பேச போகிறார், பாபாவோட நான் கனெக்ட் ஆக போகிறேன், அந்த ஒரு சந்தோஷத்தோடு எழுந்து உட்காரும்போது தான் நம்மளுடைய பேச்சும் சரி தெளிவும் சரி எல்லாம் பாபாவுக்கு போய் சேரும்.
பாபாவோட எப்படி பேசணும் போகலாமா? அதுக்கான பயிற்சி எடுத்துக்கலாமா? எல்லாம் தயாராகிட்டிங்களா? தயாராகிடுங்க. ஈஸியான வழி தான், நான் கண்டு அனுபவித்த வழி. இதை யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் அப்படி இல்லை, எல்லாருக்கும் அது போய் சேரணும். பாபா எல்லாரும் பேசணும், பாபா எல்லாருக்கூடையும் பேசணும், பாபா எல்லாருக்கூடையும் பேசுவார். தனிப்பட்டவங்ககிட்ட எல்லாருக்கூடையும் பேசுவார். அவர் சாந்த சுரூபமாக இருக்கிறவர். எனவே அவர் எல்லாரிடம் பேசுவார். நீங்கள் காலையில் எழுந்து முகம் கையிலெல்லாம் கழுவிட்டு அப்பா முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருந்தால் சந்தோஷம் இல்லையா? ஏன்னா அவருடைய முக உருவம் நமக்கு தெரியணும், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விளக்கு, நான் சொல்கிற மாதிரி அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். கண்டிப்பாக அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். நான் ஏற்கனவே எல்லாருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படம் ஒன்று கொடுத்தேன். அந்த படம் தான் நான் பாபா கூட பேசுவதற்கு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அந்த படம் முன்னாடி தான் உட்காந்து பாபா கிட்ட நான் முதல் முதல்ல ட்ரைனிங் எடுத்தது பேசுகிறதுக்காக. கண்டிப்பாக அந்த மாதிரி படம் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அது இல்லைன்னா என்னை கேளுங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த படத்தை நல்லா ஃப்ரேம் போட்டு பாபா முன்னாடி வச்சுட்டு காலை நேரம் முகம் கை காலெலாம் கழுவிட்டு, நான் சொன்னதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த தூக்க நேரமாக இருக்கக்கூடாது. தூங்கி எழுந்துக்கும்போது தூக்கமாக கலக்கமாக இருக்கும், அப்படி போய் உட்காராதீங்க. பிரெஸ்ட்டாக போய் உட்காருங்க. உட்கார்ந்த அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்பா முன்னாடி நான் சொல்வதை பொறுமையாக சொல்லுங்கள். பாபாவோட அந்த படம் இப்போதைக்கு நீங்கள் எதாவது பண்ணணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு படம், ஆனால் அவர் முகம் நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருந்தால் இன்னும் நூறு சதவீதம் நல்லது. காலையில் எழுந்து கீழே உட்காந்து பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம். நான் நின்றுங்கன்னு பண்ண வேண்டாம், நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நின்று கொண்டு பண்ண வேண்டாம், உட்கார்ந்து பண்ணால் சிறப்பு. அவர் முன்னாடி உட்காந்துங்க, ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க, அவருடைய முகத்தை பார்க்கணும். அவருடைய முகம் எப்படி இருக்கணும்னா நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். தெளிவாக தெரிகிற முகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் சாட்சாங்கமாக உட்காந்து கண்ணை மூடக்கூடாது. அந்த புத்தர் படம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை நிலையில் கண்ணை திறந்துருப்பார்ல, அதே போல் கண்ணை முழுவதும் மூடாமல் கண்ணை முழுவதும் திறக்காமல் அரை நிலையில் கண்ணை திறந்துருக்கணும். அந்த கண் பார்வை எப்படி இருக்கணும்னா பாபாவோட முகத்தை பார்த்த மாதிரி இருக்கணும், பாபாவோட கண்ணை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த கண்கள் எப்படி இருக்கணும்னா நம்மளுடைய நம்மளுடைய கண்கள் நம்ம புருவ நெத்தியை ரெண்டு ஐப்ரோ சேருதில்ல, அந்த இடத்துல ஒன்றா சேர்ற மாதிரி பார்க்கணும். உங்கள் பார்வை படத்தையும் பார்க்கணும், நம்மளுடைய புருவத்தையும் பார்க்கணும். அந்த நிலைமைக்கு நீங்கள் கண்ணை அப்படி சுருக்கி கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அது கொஞ்சம் முதல்ல கஷ்டமாக இருக்கும், ஆனால் அப்படி போக போக ட்ரைனிங் எடுத்திங்கன்னா சரியாயிடும். நம்மளுடைய பார்வை அரை பார்வையாக இருக்கணும். நமது இரண்டு புருவத்துக்கு மத்தியில், அதாவது மூக்கு இந்த இரு நெத்திக்கு நடுப்புற நம்மளுடைய பார்வை நடுப்புற வந்து பாபாவையும் பார்க்கணும், நம்ம புருவத்தையும் பார்த்து அவ்வளோ சுருக்கி பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு பாபா முன்னாடி உட்காந்து இந்த வசனத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். அப்படியே பொறுமையாக பாபாவோட மூல மந்திரம் ஓ சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். இந்த மூல மந்திரத்தை உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் சொல்லலாம். கணக்கு இல்லை, ஏன்னா சில பேர் கணக்கோட சொல்ல மாட்டேன். ஆனால் பொறுமையாக அந்த ஓ ஓம்னு உள்ளே இருக்கணும், சாய் மூச்சு வெளியே வரணும். இதுதான் அதோட நோக்கம். நீங்கள் அதை பொறுமையாக சொல்லி பொறுமையாக விடுங்கள். இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஒன்று ஒரு டைம் சொல்லும் போதே ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் வர மாதிரி. ஓ ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். இப்படி பொறுமையாக சொல்லுங்கள். இப்படி சொல்ல சொல்ல தான் உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்கள் வெளியே போகும், நல்ல காற்று உள்ளே போகும், கெட்ட காற்று உள் வெளியே வரும். இதுதான் உண்மை. இதை நீங்கள் அதை பொறுமையாக சொல்லி முடிச்சுட்டு அப்பாவை நோக்கி இந்த ஒரு வசனத்தை, ஓ சாய்நாதா, நீரே எனது தந்தை, நீரே எனது தாய், நீரே எனது குரு, நீரே எனது சத்தியமான தெய்வம். உம்மை வழி வழிபடுவதில் நான் பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி கொள்கிறேன். மற்றவர்களிடமிருந்து நான் உன்னை வழிபடுவதால் வேறுபடுத்தி நிற்கிறேன். நீ சாந்த சொரூபம், சத்தியத்தின் உருவம். எனவே உம்முடைய அன்பான கரங்களை எனது மீது வைத்து என்னை ஆசீர்வதிக்கும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன், நீர் எம்மோடு பேச வேண்டும். உன் வார்த்தைகளை நான் கேட்க வேண்டும். உன்னுடைய அன்பான வார்த்தைகளை என் காதுகளால் கேட்க வேண்டும். நீ எனக்கு அது அருள் புரிய வேண்டும். என்னுடைய மனதில் இருக்கும் இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். உன்னுடைய அன்பான கரங்களை எனது தலையில் வைத்து ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த உணர்வை நான் உணர வேண்டும். என் உடம்பில் இருக்கும் கெட்ட சக்திகளையும் கெட்ட எண்ணங்களையும் நீர் எடுத்துவிட்டு உன்னுடைய அன்பான கரங்களால் உன்னுடைய சக்தியை எனக்கு தர வேண்டும். நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்வதற்கு உடலில் பலத்தையும் மனதில் சக்தியும் கொடுத்து என்னை சுற்றிலும் எப்போதும் ஒரு ஆத்ம சக்தியாக நீ பாதுகாப்பாக என்னோடு வர வேண்டும். உன்னையே முழுவதுமாக நான் சரணாகதி அடைந்தேன். உன்னை தவிர எனக்கு வேறு எவரையும் தெரியாது.
காப்பவனும் நீயே, அழிப்பவனும் நீயே, எல்லாமும் நீயே, சர்வ சக்தியாய் நீ இருப்பதை நான் உணர்ந்து விட்டேன். உன்னோடு உன்னோடு நானும் ஐக்கியமாக போகிறேன். என்னை ஏற்றுக்கொண்டு எம்மோடு நீங்கள் பேச வேண்டும். சாந்த சுரூபமாக இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றும் என் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகனே, ஓ சாய்நாதா, என்னை நீ ஏற்றுக்கொள்வீர்கள். எந்த புற சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாத இருக்கும்படி எனக்கு மனதில் சக்தியையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுங்கள். நீங்கள் கேட்ட இரண்டு நாணயங்கள், பொறுமை, நம்பிக்கை, இவற்றை நான் உங்களுக்கு கொடுத்து விட்டேன். எனவே உங்களுடைய அந்த அன்பான பேச்சை கேட்க நான் ஆவலாக இருக்கிறேன். இந்த உலகத்தை காப்பாற்றி கொண்டிருந்துக்கும் உங்களோடு நான் பேசுவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். அந்த பரமாத்ம நிலையை அடைய எனக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன். நீங்கள் இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போதே சாராம், அவருடைய சக்தி நம்ம மேலே படுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். இந்த ஒரு ஃபீல் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். நம்ம உட்கார்ந்துருக்கிற இந்த இடத்துல இறையோட சக்தி, அதோட பாபாவோட சக்தி நம்ம கிட்ட வந்து சேர்ற மாதிரி அவர் நம்மளை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறத நீங்கள் உணரவேணும். உணர்வை நீங்கள் கொண்டு வரணும். முதல் நாளே வந்துடாது அது. முதல் நாள் நீங்கள் அவர் தொட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறார் என்பதை உணர்வுபூர்வமாக உணர்வுற மாதிரி நீங்கள் உணருங்கள். அப்படி நீங்கள் முதல் நாளாக சொல்லணும். அந்த சக்தி நம்மளை சுற்றி நம்மை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் என்னை மகனே என்று கூப்பிட்ற மாதிரி, லேடிஸாக இருந்தால் மகளே என்று கூப்பிடார், வயதானவர்களாக இருந்தால் அம்மா என்று அழைப்பார். அவர் நம்மளை கூப்பிட்ற மாதிரி, நீங்கள் எந்த உருவத்தில் அவர் நம்மளை அவர் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அவருடைய பாபாவோட அனைத்து குணங்களும், நல்ல குணங்கள் எல்லாம் நம்மீது வந்து படுற மாதிரி, நம்ம உடம்புல இறங்குற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வரணும். முதல் நாளே வந்துடாது. ஆனால் அதை நீங்கள் பண்ணுற மாதிரி பாசிட்டிவான வைப்ரேஷன் எனக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் உள்ளுர் உள்ளுணர்வோடு பாபா முன்னாடி உட்காரணும். அப்படி நீங்கள் உட்காரும் போது தான் அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். இது ஒரே நாளில் வந்துடுமானா ஒரே நாளில் வராது கண்டிப்பாக. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கினே இருந்தீங்கன்னா அந்த உணர்வு முதல்ல நீங்கள் உணர்வாக நினைப்பீங்க. ஆனால் போக போக பாபாவோட அந்த ஆத்மாத்மான சக்தி நம்ம உடம்புல இறங்கிறத நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீங்க. அந்த சக்தி நம்ம உடம்புல இறங்குற மாதிரியும் அவர் நம்மளை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது யாரோ நம்ம தலையில் தொடுற மாதிரியா இருக்கும். நமக்குள்ள ஒரு பெரிய பயிற்சியே கிடைக்கும்.
அது என்ன சொல்கிறது, அது ஒரு வைப்ரேஷனே கிடைக்கும். நம்ம அந்த ரூமே ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். நம்ம அதை அப்படியே கண்ணு திறந்துருந்தாலும் இந்த உலகம் நமக்கு தெரியாது. பாபாவோட உருவம் மட்டும்தான் தெரியும். பாபா நம்ம முன்னாடி உட்கார்ந்துருப்பார். சாட்சாங்கமாக அந்த நெருப்பு வடிவத்தை, முதல்ல பாபா உருவமே தெரியாது, அந்த ஜோதி வடிவமாக தான் தெரிவார். எடுத்த உடனே ஜோதி வடிவமாக தான் இருப்பார். அந்த பரமாத்ம சக்தியை நாம் உணர்றதுக்கான ஒரு வழியை அப்பா காட்டுவார். இது எத்தனை நாளில் சாய்ராம் பாபா நம்ம கூட பேசுவார். நீங்கள் பாபாவோட எவ்வளவு ஆத்மாத்மாவாக பேசுகிறீங்களோ, நாள்லாம் இல்லை சாய்ராம், ஒருத்தருக்கு ஒரு வாரத்திலே பேசலாம், ஒருத்தருக்கு ரெண்டு மணி நேரத்தில் கூட பேசலாம், இல்லை ஒரு மாதம் பேசலாம். நாம் நம்முடைய ஆத்மாவோடு பாபாவோட ஆத்மாவோடு நீங்கள் பேசணும். வாய் வார்த்தைகளில் பேசக்கூடாது. ஆத்மாவோடு உட்காந்து என்னை சுற்றிலும் நடக்கிற நல்ல நிகழ்ச்சிகளை நம்ம பாபாவை புரிஞ்சிக்கணும். நாம் ஆத்மாவோடு பேச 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 உங்களோடு பாபா பேசுவார். இதற்காக நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், எந்த பயிற்சியும் எடுக்க வேண்டாம். காலை நேரத்தில் இதற்காக முயற்சி பண்ணுங்கள். சாய்னா என்னால் காலையில் முடியாது, எப்போனா செய்யலாம். இரவு பத்து பதினோரு மணிக்கு மேலே இந்த பிரபஞ்சம் ரொம்ப அமைதியாக இருக்கணும் சாய்ராம். இப்போ பாருங்கள், காலையில் ஏன் சொல்கிறேன்னா, நான் மூச்சு விடுறது நமக்கு கேட்கணும், நான் மூச்சு விடுறது எனக்கு கேட்கணும். அந்த சவுண்டு கேட்கணுன்னா எவ்வளோ அமைதியாக இருக்கும். ஆனால் இப்போ நிறையா சவுண்டு என்னை சுற்றி கேட்கும். ஆனால் அதெல்லாம் எனக்கு கேட்க அதெல்லாம் என் காதில் கேட்கக்கூடாது. நான் மூச்சு விடுற சவுண்டு எனக்கு கேட்கணும், நான் சுவாசிக்கிற சவுண்டு என் காதில் கேட்கணும். அப்போ எவ்வளோ ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். அதே போல் ஒரு அமைதியான இடம். இதுக்கு நீங்கள் மதியானம் கூட சாய்னா எங்கள் ரூமில் ஃப்ரீயாக இருக்கிறோம் பண்ணலாம், தப்பு இல்லை. மதியான நேரத்தில் பண்ணலாம். ஆனால் அந்த அமைதி இருக்கணும், அந்த இருட்டு இருக்கணும். இருட்டு இருக்கும்போது தான் அந்த ஜோதியோட வெளிச்சம் நமக்கு தரும். எனவே தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், அமைதியான சூழ்நிலையும் இருட்டான சூழ்நிலையும் கொஞ்சம் இருக்கணும். ரொம்ப வெளிச்சம் இருக்கவும் கூடாது. ஏன்னா அந்த இருட்டான சூழ்நிலையில தான் அவருடைய ஜோதி உருவத்தை நம்ம பார்க்க முடியும். அவருடைய அந்த ஆத்மாத்மா நம்ம கூட பேசுறதை உணர முடியும். நம்மளை தொட்டு ஆசீர்வாதிக்கம் பண்ண முடியும். நான் அதனால தான் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் உட்காந்து பண்ணுறது அப்பாவோட அந்த ஆனந்தமான சூழ்நிலையை நான் உணர்ந்ததை போல் நீங்கள் அனைவரும் உணர்வீர்கள். இது ஏதோ ஒரு விளையாட்டெல்லாம் இல்லை சாய்ராம். இதை நான் முதல்ல பண்ணும்போது உடம்பு வலிக்கும், கை கால் வலிக்கும், அங்கே உட்கார முடியாது. ஏன்னா இறைவனோடு பேசுவதற்கு நம்மளை கர்மா தடுக்கும், நம்ம கர்மாக்கள் தடுக்கும். பிரச்சனைகளை சந்திக்கணும். பிரச்சனைகளை அப்போ தான் ஏதோ நமக்கு பிரச்சனை வர மாதிரி இருக்கும், மனம் அல உளைச்சலாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் மீறி அப்பா முன்னாடி உக்காருங்க, நான் சொன்ன மாதிரி முயற்சி பண்ணுங்க. பாபாவோட அந்த ஆத்ம சக்தியோடு பேசுங்க. பரிசுத்தமான சக்தி, அவர் எல்லோருக்குமான சக்தி. உங்கள் அவருடைய சக்தியை நாம் பெற்றுக்கொண்டால் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், மிகவும் இனிமையாக இருக்கும். நாம் கேட்டதை எல்லாம் வாரி வழங்கும் வள்ளலாக நம்ம முன்னாடி வந்து கொடுப்பார் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். பாபாவோட இப்படி பேசுவதற்கு முயற்சி எடுங்க. இதில் ஏதாவது ஒரு சந்தேகம்தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பாபாவோட அந்த புகைப்படம் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பாபா உங்களோடு பேசுவார். நீங்களும் அந்த ஆத்ம சக்தியை பெற்று நாம் அனைவரும் பாபாவோட சீடர்களாக மாறுவோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். இந்த பாபாவோட கண்களும் வச்சு நாம் செய்யலாம். இந்த கண்களும் நல்ல பவர்ஃபுல்லானது சாய்ராம். யாருக்காவது பாபாவோட கண்கள் வேணும்னா கீழே வர நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கே நான் அனுப்பி வைப்பேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.